மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து கூடலூரில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க, அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட பைபேக் துணி எடுத்தவங்க, நம்ம கஸ்டமரு, அவங்க வந்து ஏமாந்த கதையை வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஏன்னா இவங்கள மாதிரியே நீங்களும் வந்து ஏமாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம கூடலூர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிறாங்க ஃபஸ்ட்டு அவங்க, சரிங்களா? அவங்க வந்து லேடி. ஸோ அவங்கக்கிட்ட இந்த வீடியோவை எடு ரெக்கார்ட் பண்ணுறோன்னு சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டோம் அவங்கக்கிட்ட. அதனால் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதையே. ஸோ வந்து நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு ஐம்பது கிலோ கையில் பிரிக்கிறதுக்கு வாங்கினாங்க. நம்ம வந்து எஸ்டி கொரியர்ஸில் கூடலூருக்கு அனுப்பிச்சுட்டோம். அவங்க சொந்த ஊர் வந்து கூடலூர் ஊட்டிக்கிட்ட, சரிங்களா? ஸோ அப்படி வந்து ஐம்பது கிலோ அனுப்பிச்சி விட்டதில் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு. அதனால் வந்து அவங்க பைபேக் நம்மளுக்கு ரிட்டர்ன் அனுப்புனா இன்னும் அதிகமாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் இங்கேயே விற்றுக்கிறேன், கூடலூரில் வந்து இந்த கையில் பிரித்த நூலை வாங்கியிருக்க ஆள் இருக்கிறாங்க, நான் விற்றுக்கிறேன்னு சொல்லி வந்து ஒரு கிலோ நூல் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து நோ லாஸ், எந்த விதமான லாஸும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். ஓகேவா? இது இப்படி முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது, நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த மிஷினை பார்த்துட்டு நான் இதை வந்து வாங்குறேன்னா வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நான் வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லி லோன் ஒன்று அப்ளை பண்ணியிருக்கிறேன். லோன் வந்த உடனே வந்து நான் மிஷின் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்கன்னு நானும் விட்டுருந்தேன். அப்போ அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய காரியம் ஒன்று ஆகிப்போச்சு. அவங்க யாரோ வந்து மாமனாரோ சம்திங் யாரோ வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு மிஷின் வாங்க முடியாதுங்கன்னா நான் கொஞ்சம் நாள் போகட்டும் நான் வாங்கிக்கிறேன்னாங்க. சரி ஓகே அப்படின்னாச்சு. யாருக்குமே வந்து நம்ம ஃபோன் பண்ணி வந்து மிஷின் வாங்குன்னு சொல்ல மாட்டோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பைபேக் துணி அனுப்புனாலும் சரி, நூல் என்னாச்சுன்னு கூட நம்ம ஃபோன் பண்ண மாட்டோம் யாருக்குமே. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுற எல்லாருமே வந்து முக்கால்வாசி லேடிஸ் தான். அதனால் வந்து யாருக்குமே நான் கூப்பிட மாட்டேன். அவங்களா கூப்பிட்டா மட்டும்தான் நான் பேசுவேன். ஸோ அந்த வகையில் வந்து இவங்க மறுபடியும் எனக்கு கூப்பிடலைங்கிற பட்சத்தில் கான்டாக்ட் விட்டு போச்சு. நானும் வந்து அவங்கள கூப்பிடல. நம்பர் வந்து நம்மக்கிட்ட ஒன்ஸ் கஸ்டமராக மாறினா மட்டும்தான் நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்லேயே கூட அந்த நம்பரை சேவ் பண்ணுவோமே. அது வரைக்கும் யாரோடைய நம்பரையும் வந்து நம்ம சேவ் பண்ணுறதும் இல்லை. இதுதான் வந்து நம்மளுடைய பாலிசிங்கிறதுனால நான் வந்து அவங்களுக்கு கூப்பிடவே இல்லை, அவங்களும் வந்து எனக்கு கூப்பிடவே இல்லை. ஸோ வந்து கான்டாக்ட் விட்டு போச்சு. இடையில வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு லேடி வந்து சாரி ஒரு இதே மாதிரி யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்திருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரப்பர் தயாரிக்கிற மிஷின் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன், ரா மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், திரும்ப வந்து ஸ்க்ரப்பரை நான் வந்து நானே பைபேக் எடுத்துக்கிறேன், ஒரு கிலோவுக்கு வந்து அறுபது ரூபா உங்களுக்கு லாபம் கொடுக்குறேன், ஒரு நாளைக்கு வந்து அறுபது அட்டை தயாரிக்கலாம், சாரி நாற்பது அட்டை தயாரிக்கலாம், ஒரு அட்டைக்கு வந்து அறுபது ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து கணக்கு போட்டு பார்த்தா ஆறு பேருக்கு நாலு இருபத்தி நாலு ரெண்டு சைபர் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க இந்த பொண்ணை.
இந்த பொண்ணு வந்து யதார்த்தமாக சரி நம்ம மிஷின் வாங்கலாம், அதாவது நம்மளுடைய செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கலாம்னு லோன் வாங்கி வச்சுருந்துருக்குறாங்க. அந்த காசு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயை கொண்டு போய் அந்த ஸ்க்ரப்பர் தயாரிக்கிற மிஷினை வாங்கி வீட்டுக்கு வந்துருச்சு மிஷினு. இப்போ வந்து ரா மெட்டீரியல்ஸும் வரல. ஃபோன் பண்ணால் அந்த லேடி வந்து ஃபோனும் அட்டன் பண்ணுறதில்ல. வெவ்வேறு சொந்தக்காரங்க நம்பர் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த நம்பருக்கு வந்து இவங்க மறுபடியும் கூப்பிட்டு ஸ்க்ரப்பர் மிஷின் வா மிஷின் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்த பொண்ணுடைய நம்பர்லேருந்து கூப்பிட்டா ஃபோன் எடுக்கிறதில்ல. அந்த அடுத்தது வந்து அந்த சொந்தக்காரங்க நம்பர்லேருந்தே கூப்பிட்டு இந்த மாதிரி தனலட்சுமி, சாரி பேரை வேறு சொல்லிட்டேன்னா, நான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்க்ரப்பர் மிஷின் வாங்கியிருக்கிறேன், ரா மெட்டீரியல்ஸ் எனக்கு இன்னும் வரல அப்படின்னு கேட்டால், நான் வந்து உங்களுக்கு மிஷின் விற்கல, அவங்க வேறு, அவங்க வந்து ரிலீவ் ஆகி போயிட்டாங்க கம்பெனிலேருந்து, அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்டுக்கணும். அவங்க பர்சனல் நம்பர் கொடுங்கன்னு கேட்டால் அவங்க பர்சனல் நம்பர் இல்லை. சரி உங்கள் மேனேஜர் நம்பராக கொடுங்கன்னு, மேனேஜர் நம்பரும் நான் கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு அழகா? அப்போ இவங்களுடைய மோட்டிவ் என்ன? மிஷின் விற்கிறது, அவ்வளோதான். மிஷினை விற்றாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து நம்ம வந்து இத்தனை நாள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? இன்றைக்கி வந்து நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் லான்ச் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கும் வந்து கையில் பிரிக்கிறதுக்கு நான் பைபேக் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கும் வந்து நம்மக்கிட்ட கையில் பிரித்து பைபேக் நூல் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கான எவிடன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம வந்து மிஷினே தயாரிச்சிருச்சா தயாரிச்சிருந்தாலும் இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், கையில் வந்து ஐம்பது கிலோ எடுங்க, உங்களுக்கு பிரிக்க முடியும் நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நம்ம செமி ஆட்டோமேட்டிக் எடுங்கன்னு நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். நம்மளுக்கு வந்து மிஷின் விற்கிறது ரெண்டாவது, சரிங்களா? நூல் விற்கிறது, நூல் வந்து நம்மகிட்ட பைபேக் வர்றது தான் மெயின். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேனே தவிர மிஷினை வந்து விற்றுட்டு மிஷினை ஒரு மிஷின் உங்கள் தலையில் கட்டினா போதும்னு சொல்லி நான் அதோட விட்டுறதில்ல. நூல் எனக்கு ரிட்டன் வரணுங்கிறது தான் நான் எல்லாமே வந்து நான் வந்து முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து கம்மியான ப்ரொடக்ஷன் தான் சொல்லுவோம். நம்ம மிஷினில் வந்து ஐம்பது கிலோ எடுக்க முடிஞ்சால் கூட நம்ம சொல்கிறது வந்து பத்து கிலோன்னு தான் சொல்லுவோம், அஞ்சு கிலோன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஐம்பது அஞ்சு கிலோன்னு சொல்லி அவங்க ஐம்பது கிலோ ப்ரொடக்ஷன் எடுத்தாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு சந்தோஷம். ஆனால் ஐம்பது கிலோன்னு சொல்லி அஞ்சு கிலோ எடுத்தாங்கன்னா அது நம்மளுக்கு சரியாக வராது. நம்ம பேச்சு வந்து தப்பாக போயிடும், நம்ம பொய் சொன்னங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நான் வீடியோவில் சொல்கிற ப்ரொடக்ஷனும் நான் எடுக்கலான்னு சொல்கிற லாபமும் எல்லாமே குறைச்சி தான் சொல்லுவேன். என்றைக்கும் அதிகமாக சொல்லவும் மாட்டேன், யாருக்கும் நான் பேராசையும் காட்ட மாட்டேன், சரிங்களா? ஸோ வந்து இவங்க எக்ஸ்பீரியன்ஸு இவங்க வாயாலேயே வந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோ கேட்டிருக்கிறேன், அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அனுப்புவாங்களா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் வந்து வேறு யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த அவேர்னஸ் வீடியோவாக வந்து இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்மக்கிட்ட மிஷின் எடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட நீங்கள் பைபேக் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, சரிங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி ஸ்கேமில் போய் நீங்கள் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? இப்போது இதே பனியன் துணி நூல் வேஸ்ட்டாக பிரிக்கிறதுல ஆட்டோமேட்டிக் மிஷின்லேயே நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க திருப்பூரில். தயவு செஞ்சு நீங்கள் வந்து அங்கெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? நீங்கள் என்கிட்ட மிஷினே எடுக்காட்டியும் போச்சாது.
ஐம்பது கிலோ துணி எடுங்க, கையில் பிரித்து எனக்கு அனுப்புங்க, நான் வாங்கிக்கிறேன். இல்லை எனக்கு அனுப்ப விருப்பம் இல்லையா, நீங்கள் அங்கேயே விற்றுக்கங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்தால் நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக் எடுங்க. இல்லை செமி ஆட்டோமேட்டிக் குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நூல் எப்படி குவாலிட்டி வருது அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், குவாலிட்டி செக் பண்ணுங்கள். நூலோட குவாலிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மிஷின் எடுங்க, இல்லைன்னா வேண்டாம், நீங்கள் மிஷினே எடுக்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் வர்ற நூலுடைய குவாலிட்டி சரியில்லைன்னு யாராவது ப்ரூஃப் பண்ணிட்டா ஆதாரத்தோட நாற்பதாயிரம் ரூபா நான் உங்களுக்கு சும்மா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் விட்ருக்குறேன். ஸோ வந்து எந்த மிஷின் விற்கிறவனும் வந்து இப்படி ஓப்பன் மீடியாவில் ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் சேலஞ்சு விடுற அளவுக்கு அவனுடைய ப்ராடக்டில் கெப்பாசிட்டியோ டெப்த்தோ இருந்தால் மட்டும்தான் விடுவான். நான் என்னுடைய செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் வர்ற நூல் குவாலிட்டி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் சேலஞ்சு விட்டுருக்குறேன். ஸோ இந்த மாதிரி எவனுமே சேலஞ்சு விட முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஃப்ராடு பசங்க. எல்லாரும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தையும் நான் சொல்ல. இதே வந்து பனியன் துணி நூல் வேஸ்ட்டாக பிரிக்கிற பிஸ்னஸை நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் ஒழுக்கமாகவும் பண்ணுற ஆளுங்களும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நான் எதுவுமே சொல்ல. ஆனால் இந்த ஃப்ராடு முல்லை மாதிரி கேப் மாதிரி முணுக்கு மாதிரி முடிச்சவிக்கி இவனுங்களை தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து யாரும் போய் ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து எங்கிட்ட நீங்கள் பிஸ்னஸே வச்சுக்காட்டி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது வந்து ஒரு awareness video, business video, business promotion வீடியோவே இது கிடையாது. சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, நல்லா தெரிஞ்ச ஒரு பொண்ணே வந்து இப்படி போய் ஏமாந்துருக்குறாங்க அப்படிங்கும்போது இன்னும் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை பேர் ஏமாறுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேனே தவிர வேறு எதுக்காகவும் இதை பண்ணல. தயவு செஞ்சு வேறு எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் நம்மக்கிட்ட பிஸ்னஸே வச்சு காட்டியும் பரவாயில்ல. தயவு செஞ்சு அவன் ஒரு நாளைக்கு அவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்கிறான், இவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்கிறான்னு சொல்லி போய் எங்கேயும் ஏமாந்து உங்கள் காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.